This Video Sponsored by Eduquest. Eduquest is a skill-based course in digital marketing, stock market, coding and more.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
வணக்கம் நண்பர்களே. மீன் சாப்பிடுவதால் நமது உடலுக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். ஆரோக்கியமான அசைவ உணவு என்றால் அதில் மீனிற்கு முதலிடம் உண்டு. நம் உணவில் சேர்த்து கொள்ளும் இந்த மீனில் வைட்டமின் டி, கால்சியம், புரதம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, ஜிங்க், அயோடின், மெக்னீசியம், பொட்டாசியம் என நிறைய சத்துக்கள் அடங்கியுள்ளது. கடலில் இருந்து நமக்கு கிடைக்கும் மீனில் முக்கியமாக ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிக அளவில் நிறைந்துள்ளது. இந்த சத்தானது உடலில் மெட்டபாலிசத்தை சீராக வைக்க உதவுகிறது. நம் உடலை ஒல்லியாக வைத்துக்கொள்ள ஒமேகா 3 மிகவும் உதவியாக இருக்கிறது. குழந்தைகளுக்கு உணவில் மீன் அதிகம் சேர்த்து வர ஆஸ்துமா நோயை வரவிடாமல் தடுக்கலாம். ஆஸ்துமாவில் பாதிக்கப்பட்டோர் மீனை உண்டு வந்தால் அந்த தாக்கத்தை குறைத்து கொள்ள மீன் மிகவும் உதவியாக இருக்கிறது. மீனில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் அதிக அளவில் உள்ளது. இதனால் நம் கண் பார்வை பாதிக்கப்படாமல் பார்த்து கொள்ளலாம். கண் பார்வை பாதிக்கப்பட்டவர்கள் இதை மீனை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் பாதிப்பு குறையும். நம் மூளையின் செல்கள் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள ஒமேகா 3 மிகவும் முக்கியமாக உள்ளது. மீனில் வைட்டமின் டி சத்து நிறைந்துள்ளது. இதனால் டயட்டில் உள்ளவர்கள் இந்த உணவினை சேர்த்து கொள்ளலாம். நாம் உண்ணும் உணவில் உள்ள கால்சியத்தை உறிஞ்சி நம் எலும்பு வளர்ச்சியை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள இந்த வைட்டமின் டி அவசியமாக நம் உடலுக்கு தேவைப்படுகிறது. ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் மீனில் அதிகமாக உள்ளதால் இதயத்தில் உள்ள இரத்த குழாய் அடைப்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் குறைக்கப்படுகின்றன. நம் இதயத்தை இந்த ஒமேகா 3 கொழுப்பு பாதுகாக்கிறது. மீனை தொடர்ந்து சாப்பிட்டு வருவதன் மூலம் நம் இதயம் ஆரோக்கியமாக இருப்பதை உணர்ந்து கொள்ளலாம். மனச்சோர்வு உடையவர்களால் சுறுசுறுப்பாக வேலையில் ஈடுபட முடியாது. மீனை தொடர்ந்து சாப்பிட்டு வர மீனில் உள்ள மீன் எண்ணெய் சத்து மனச்சோர்வை அகற்றி நம் உடலுக்கு சுறுசுறுப்பை தருகிறது. இதனால் நாம் ஆரோக்கியத்தை இதனால் நாம் ஆரோக்கியமாக வாழலாம். சத்து குறைபாடு உள்ளவர்கள் மீன் சத்து மாத்திரையை நாம் கண்டிருப்போம். தினமும் இரவில் தூக்கம் வராமல் இருப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருகிறது. நல்ல ஆழ்ந்த தூக்கம் இருந்தால்தான் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்மால் பெற முடியும். வைட்டமின் டி மீனில் அதிகமாக இருப்பதால் இந்த மீனை தொடர்ந்து உட்கொண்டு வர நம்மால் ஆழ்ந்த தூக்கத்தை பெற ஆரோக்கியமான வாழ்க்கையும் பெற முடியும். நம் மூட்டுகளில் ஏற்படும் வீக்கம் முடக்குவாதம் என்று கூறுகிறோம். மூட்டு வலி உள்ளவர்கள், மூட்டின் வீக்கம் உள்ளவர்கள், மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் மீனை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் அந்த பிரச்சனை விரைவில் குறைந்து சரியாகிவிடும். நீரிழிவு நோய் உள்ளவர்கள் மீனை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இந்த நோய் தடுக்கப்படுகிறது என்று ஒரு ஆய்வு கூறுகிறது. இதனால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை சீராக வைக்க உதவுகிறது. இதுபோன்று நிறைய நன்மைகள் மீன் நாம் சாப்பிடுவதன் மூலம் நமக்கு கிடைக்கிறது. ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு நலமுடன் வாழ்வோம். நன்றி நண்பர்களே.